ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை தீபம் Serial Review பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா ஐஸ்வர்யா வச்சு தீபாவை கடத்திட்டு வந்து ஒரு குடோனில் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் தீபா வந்து கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா ரம்யா. ரம்யா பார்த்து தீபா அதிர்ச்சியாகி, ஏய் நீ எப்படி இங்கே வந்தா, அப்போது போலீஸ்கிட்ட இருந்து தப்பி ஓடி வந்துட்டியா அப்படின்னு தீபா கேட்டதும், ஆமாடி என்ன அப்படி பார்க்குற, நான் இப்போ ஒன்று நினைச்சா கொன்று போட்டுட்டு கார்த்தி கையால் தாலி வாங்க முடியும், அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன். கார்த்தி கையால் தாலி வாங்கிட்டு உன் கண் முன்னாடி வந்து நிப்பண்டி, என் வாழ்க்கையை வாணி கெடுக்க பார்த்தேன், இங்கே பாரு எப்போவுமே கார்த்தி எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு ரம்யா வந்து செம டென்ஷனில் அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட தீபா வந்து செமையா அதிர்ச்சி ஆகிறாங்க. ஓஹோ அந்த அளவுக்கு வந்துட்டியா, இங்கே பாரு எப்போவுமே என் புருஷனுக்கு நான் மட்டும் தாண்டி, ஒழுங்கு மரியாதையா இங்கேருந்து என்ன விட்டுரு, இல்லையா அவ்வளோதான், கண்டிப்பாக என் கார்த்திக்கு விஷயம் தெரிஞ்சு இங்கே வந்து உன்னை கொன்று போட்டுருவாரு அப்படின்னு தீபா வந்து கத்திட்டு இருக்காங்க. உடனே ரம்யா வந்து இங்கே பாரு நீ என்னதான் ஆட்டம் போட்டாலும் கண்டிப்பாக கார்த்தி உன்னை கண்டுபிடிக்கவே மாட்டாரு. ஏன் தெரியுமா, இப்போ மண்டபத்தில் உன்னை காணும்னு எல்லாரும் தேடிட்டு இருப்பாங்க. சரியா இந்த ரம்யா தீபா மாதிரி போக போறா, என்ன அப்படி பாக்குற அப்படின்னுட்டு உடனே கையில வச்சிருந்த தீபா மாதிரி உருவ தோலை வந்து ரம்யா வந்து அவங்க முகத்தில் ஒட்டிக்கிறாங்க. இதை பார்த்து தீபா அதிர்ச்சி ஆறாங்க. ரம்யா நீ ரொம்ப தப்பு பண்ற, இங்கே பாரு ஏற்கனவே நிறைய தப்பு பண்ணியிருக்க, மேலும் மேலே தப்பு பண்ணி மாட்டிக்காத ரம்யா, தயவு பண்ணி என்ன விட்டுரு, சொன்னா கேளு. இங்கே பாரு நீ என்னோட ரூபத்தில் போனாலும் கண்டிப்பாக என் புருஷனுக்கு நான் யாரு நீ யாருன்னு நல்லாவே தெரியும், ஒழுங்கு மரியாதையா என்னை விட்டுரு அப்படின்னு தீபா வந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ரம்யா இங்கே பாரு தீபா, நீ கெஞ்சிரத்தை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, இப்படியே அழுதுட்டே இரு. இங்கே பாரு என் கார்த்தியா எனக்கு கிடைக்க விடாம பண்ண பார்த்த, அத்தனை பேர் முன்னாடி அடிச்சு என்னை போலீஸ்ல பிடிச்சி கொடுத்தல, இன்னும் அனுபவிக்கணும் நீ. இங்க பாரு இப்போ நானா போனா தான் கார்த்தி என்னோட கழுத்துல தாலி கட்ட மாட்டாரு, ஆனா உன்னோட உருவத்துல போய் நான் வந்து தாலியை வாங்கிக்க போறேன். முக்கியமான விஷயம் இப்போ கண்டிப்பா கார்த்தி நான் தீபான்னு நினைச்சிட்டு உன்னை தேடவே மாட்டாரு, நீ இங்கேயே கிடந்து சாக வேண்டியதுதான் அப்படின்னு நம்ம ரம்யா என்ன பண்றாங்கன்னா அங்கிருந்து போனதும் தீபா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கல்யாண மண்டபத்துல மைத்லியும் மீனாட்சியும் ஜானகி எல்லா இடமும் தேடி பார்த்துட்டு எங்கேயுமே காணுமே, நாம விஷயத்த சொல்லலாம் அப்படின்னுட்டு இருக்கும்போது சரியா ரம்யா வந்து தீபா மாதிரி வந்துட்டு இருக்காங்க. தீபா எங்க இருந்து வர அப்படின்னதும் ஒன்னும் இல்லாண்டி இன்னைக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும்னு பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போய் சாமியை வேண்டிட்டு வந்தா அப்படின்னு போய் சொன்னதும் உடனே மைத்லி மீனாட்சி நம்பிடுறாங்க. ஏன் தீபா நீ கல்யாண பொண்ணு இப்படி தனியாக வெளியில போகலாமா, அப்படி போகும்போது எங்க யார்கிட்டயாச்சும் சொல்லிட்டு போயிருக்கலாமே. இல்ல அண்ணி நான் ஏலியா போயிட்டேன், உங்க எல்லாரையும் எழுப்பினா நீங்க டிஸ்டர்ப் ஆகுவீங்கன்னு தான் யார்கிட்டயுமே நான் எழுப்பி சொல்லாம விட்டுட்டேன் அப்படின்னு தீபா வந்து நம்ம ரம்யா வந்து பொய் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஜானகி, இங்க பாரு தீபா, உன்னால நான் எவ்வளவு பயந்துட்டேன்னு தெரியுமா? சரி சரி முகூர்த்தத்துக்கு டைம் ஆச்சு, போய் ரெடி ஆகு அப்படின்னதும் ரம்யாவும் என்ன பண்றாங்கன்னா நேரா தீபாவோட காஸ்டியூம் எல்லாம் போட்டு மணப்பொண்ணு மாதிரி ரெடி ஆயிடுறாங்க. அப்படின்னு பார்த்து மீனாட்சி மைத்திலியும் வந்து தீபா எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா, எப்படியோ அந்த ரம்யாவோட தொல்லையும் முடிஞ்சு போச்சு, இனி கார்த்தி நீயும் சேர்த்து நேரம் வந்துருச்சு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் தீபா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு ரியா வராங்க. ஏய் உனக்கும் என்னடி இங்க வேலை அப்படின்னு தீபா வந்து சத்தம் போட்டதும், இங்க பாரு கார்த்தி அங்க ரம்யா கழுத்துல தாலி கட்டுன அடுத்த நொடியே உன் கதையை நான் முடிச்சிட போறேன், முடிச்சிட்டு பேசாம ஐஸ்வர்யா மேல பழிய தூக்கி போட போறேன் அப்படின்னதும் தீபா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாரு கண்டிப்பா என் புருஷன் வருவாரு, என்ன காப்பாத்துவாரு அப்படின்னு தீபா வந்து உறுதியா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்ப சரவணன் போன் போட்டு கார்த்தி கண்டிப்பா இந்த ரம்யாவும் ரியாவும் கல்யாண மண்டபத்துக்கு தான் வந்திருப்பாங்க, ஏதும் கல்யாணத்துல தில்லுமுள்ளு வேலை பாக்குறதுக்காக உங்களுக்கு எதுவும் தகவல் தெரிஞ்சிருக்கா சொல்லுங்க கார்த்தி, காவலுக்கு நம்ம ஆட்களை நான் அந்த மண்டபத்துக்கு விட்டுருக்கா அப்படின்னதும் ஓகே சார் ரொம்ப thanks அப்படின்னுட்டு கார்த்தியும் வந்து மண்டபத்துல சந்தேகப்படுற மாதிரி யாரும் இருக்காங்களான்னு கவனிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கார்த்தி வந்து மணமேடையில உட்கார வச்சதும் பொண்ணு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னதும் நேரா ரம்யா போய் அழைச்சிட்டு வராங்க. இந்த பக்கம் எல்லாரும் செம்ம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. ரம்யா வந்து அழைச்சிட்டு வந்து தீபா பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க, நம்ம கார்த்தி பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து உடனே ரம்யா கையை வந்து நோக்குறாங்க. பார்த்தா நம்ம ரம்யா கையில வந்து தீபா வந்து சொல்லியிருப்பாங்க, இப்படி என் உயிரை விட மேலானது நீங்க எனக்கு போட்ட மோதிரம், நீங்க எப்படி என் கூட இருப்பீங்களோ அதே மாதிரி தான் நான் இந்த மோதிரத்தை நினைக்கிறேன் அப்படின்னு தன்னோட உயிரை கூட பொருட்படுத்தாம தீபா ரோட்டுக்கு மோதிரம் எடுக்க போயிருப்பாங்க. அதை வந்து கார்த்தி நினைச்சு பார்த்துட்டு உடனே யோசிக்கிறாங்க, என்ன இது தீபா வந்து என்ன போலதான் கையில போட்டிருந்த மோதிரத்தை நினைச்சாங்க, இப்ப என்னன்னா கையில வந்து மோதிரத்தை காணுமே அப்படின்னு கார்த்திக்கு வந்து சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இங்க பார்த்தோம்னா ரம்யா வந்து என்ன ஐயரே மந்திரத்தையே சொல்லிட்டு இருக்கீங்க, குயிக்கா தாலியை கட்டுங்க அப்படின்னதும் உடனே கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க, என் அத்தை தாலி எடுத்து கொடுத்தா தான் நான் என் கழுத்துல தாலி கட்டுவேன் அப்படின்னு சொன்னதை இது கேட்ட கார்த்திக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் வர ஆரம்பிக்குது. உடனே நம்ம மைதிலி வந்து மீனாட்சி கிட்ட, என்ன மீனாட்சி இது, தீபா என்ன சொல்லியிருந்தா, அவளோட சபதமே அத்தை தாலி எடுத்து கொடுத்து கார்த்தி கட்டுறது தானே, இப்படி அவசரப்பட்டுட்டு இருக்கான், அதான் மைதிலி எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு இது தீபாவானே சந்தேகமா இருக்கு அப்படின்னு நம்ம மீனாட்சி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம கார்த்தி வந்து உடனே நம்ம ரம்யா கிட்ட, தீபா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அம்மா தாலி எடுத்து கொடுத்தா தானே நான் கட்டுறேன்னு சொன்னீங்க, ஆனா இப்படி அவசரப்பட்டுட்டு இருக்கீங்க, ஐயோ மறந்துட்டுங்க அப்படின்னு போதோ உடனே அபிராமிக்கு சந்தேகம் வருது, தீபா இப்படி நடந்துக்க கூடிய ஆளே இல்லையே, தீபா என்னமா ஆச்சு, இது பிரச்சனையா சொல்லுமா, ஏன் பதட்டமா இருக்கா அப்படின்னதும் ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லாத சரி அத்தை உங்க கையால தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னதும் உடனே கார்த்தியும் நிறுத்துங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரி அப்படின்னு ரம்யாவை சொல்றாங்க. என்ன ஆச்சுங்க எழுந்திரி அப்படின்னு சொன்னதும் உடனே ரம்யாவும் எழுந்திருக்கிறாங்க. கார்த்தி ஓங்கி அடிக்கிறாங்க. பார்த்தா ரம்யா முகத்துல ஒட்டி இருந்த தோல் வந்து கீழே விழுந்துடுது. இதை பார்த்து ஒட்டுமொத்த பேரு செம அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ அடிப்பாவி, எப்படி தீபா மாதிரி கெட்டப்ல வந்திருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. நினைச்சேன் இப்படியான கேடித்தனம்லாம் நீ தான் பண்ணுவேன்னு நினைச்சேன். என்ன அப்படி பாக்குற? இங்க பாரு, எப்போ நீ என் பக்கத்துல வந்து உட்கார்ந்தியோ அப்பவே கண்டுபிடிச்சிட்டேன். கண்டிப்பா நீ என் தீபாவா இருக்க முடியாது. ஏன்னா நாங்க உடம்பளவுல பிரிஞ்சிருந்தாலும் மனசளவுல ஒன்னா தான் இருக்கோம். தீபா யாருன்னு எனக்கு தெரியான்னு நினைச்சியா? இங்க பாரு, இப்படி கேடு கெட்ட வேலை பார்க்க உனக்கு அசிங்கமாவே இல்லையா? அடுத்தவன் புருஷனை அடைகிறதுக்கு அவன் பொண்டாட்டி மாதிரி வந்திருக்க, ச்சீ நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு காத்தி வெளுத்து எடுத்துட்டு இருக்காங்க ரம்யாவை. இந்த பக்கம் பார்த்தோம்னா காத்தி இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு என்ன சார் பாக்குறீங்க, அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னதும் உடனே ரம்யா வந்து இங்க பாரு காத்தி, போலீஸ் வந்து என் கையில விலங்கு போட்டா அடுத்த நொடி உன் பொண்டாட்டி தீபா அங்க என் கஸ்டடியில தான் இருக்கா, அடுத்த நொடியே செத்துருவா, பாக்குறியா அப்படின்னுட்டு வீடியோ கால் போட்டு காமிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா ரியா வந்து அவங்க ஃபேஸ் மாஸ்க் போட்டுட்டு தீபா மேல பெட்ரோலை ஊத்திட்டு இருக்காங்க. உடனே தீயை வந்து காமிக்கிறாங்க. இங்க பாரு, நான் உம்மான்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், அங்க உன் பொண்டாட்டி கொழுந்து விட்டு எரிவா. இங்க பாரு, உனக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். என் கழுத்துல வந்து தாலி கட்டினீன்னா உன் பொண்டாட்டி பொழைச்சிடுவா, இல்ல நான் என் கழுத்துல நீ தாலி கட்ட மாட்டேன், தீபா தான் முக்கியம்னா அங்க உன் தீபா உயிரோட இருக்க மாட்டா. இதுல எது நடக்கணும்னு நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னதும் உடனே அபிராமி ரம்யா போட்டு அடிக்கிறாங்க. இங்க பாருங்க, இனி என் மேல கை வச்சிங்க அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை. கார்த்தி, இப்போ உங்க முடிவு தான் எனக்கு முக்கியம், சொல்லுங்க என்ன முடிவோட இருக்கீங்க? உங்களுக்கு 5 நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ள உங்க பொண்டாட்டி உயிர் முக்கியமா இல்ல எனக்கா என் கழுத்துல தாலி கட்டுறது முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஒரு பக்கம் எல்லாருமே டென்ஷன் பண்ணுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.